வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
போர் குற்றத்திற்காக இலங்கையை தண்டிக்க வேண்டும் என்று இந்திய மத்திய அரசிடம் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் அமைப்பான கட்புலனற்றோர் அமைப்பினரால் குருவி சலவை திரவம் உற்பத்தி செயற்திட்டம் இன்று கோப்பாயில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழர் பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் இந்த வார இறுதியில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையில் புதிய அரசியல் கூட்டணியொன்று இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இலங்கையில் பொதுத் தேர்தலை நடாத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவரின் மரணம் தொடர்பில் பிரான்ஸ் தூதரகம் தகவல் வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. தென்னிலங்கையில் பாடசாலை ஒன்றின் அருகே துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. பப்புவா நியூ கினியாவில் ஏற்பட்ட பாரிய மண்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 2000த்திற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவ் மீது ஹமாஸ் அமைப்பினர் ராக்கெட் தாக்குதலை நடாத்தியுள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். போர் குற்றத்திற்காக இலங்கையை தண்டிக்க வேண்டும் என்று இந்திய மத்திய அரசிடம் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையை போர்க்குற்றத்திற்காக தண்டிக்க வேண்டும் என்று இந்திய மத்திய அரசிடம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக சுதந்திரமாக நடமாடி வருகின்றனர் எனவும் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்பில் சர்வதேச நீதிமன்றங்களில் விசாரணைகள் வேண்டும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று இலங்கை விடயத்திலும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மனித உரிமைகளை போதிக்கும் அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இலங்கையின் இனப்படுகொலை குறித்து மௌனமாக உள்ளன. இலங்கையில் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் 1.5 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டனர். எனினும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் 15 ஆண்டுகளாக சுதந்திரமாக நடமாடி வருகின்றனர். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் துன்புறுத்தல்கள் இன்றும் தொடர்வதாக ஐக்கிய நாடுகள் ஆணைக்குழுவும் தெரிவித்துள்ளது. தமிழர்களுக்கு எதிரான குற்றங்கள் போர்க்குற்றங்களாகும். எனவே இந்த குற்றங்களுக்கு எதிராக இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை இந்த செயற்பாட்டில் தோல்வியுற்றால் ராஜதந்திர உறவுகளை முறித்துக் கொள்வதாக இலங்கையை இந்தியா எச்சரிக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
மாற்றுத்திறனாளிகள் அமைப்பான கட்புலனற்றோர் அமைப்பினரால் குருவி சலவை திரவம் உற்பத்தி செயற்திட்டம் இன்று கோப்பாயில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
கட்புலன் பாதிக்கப்பட்டோர் அமைப்பினரால் குருவி சலவை திரவம் உற்பத்தி செயற்பாடுகள் இன்று கோப்பாயில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வு அந்த அமைப்பின் தலைவர் ஜெயராஜ் தலைமையில் இன்று வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் சமூக செயற்பாட்டாளரும் இத்தொழில் முயற்சிக்கான உதவி திட்டங்களை வழங்கியவருமான தர்சன் மற்றும் அவரது துணைவியார் கலந்து கொண்டு இந்த தொழிற்செயற்பாட்டை ஆரம்பித்து வைத்தனர். நிகழ்வில் அந்த அமைப்பின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களான பொன் மாஸ்டர், தீபன் ஆகியோரும் கலந்து கொண்டு ஊக்குவிப்பை வழங்கியிருந்தனர். இந்த தொழில் முயற்சியானது சகல பிரதேசங்களிலும் தமது சேவையை விரிவுபடுத்த உள்ளதாகவும் அனைவரும் இந்த குருவி சலவை திரவ உற்பத்தி செயற்பாட்டிற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
தமிழர் பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி புத்தூர் வீதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று இரவு 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த 22 அகவையுடைய பி. பானுஜன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் உந்துருளியை வேகமாக செலுத்திய நிலையில் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோர மதில் ஒன்றில் மோதி விபத்து நேர்ந்துள்ளது. இவர் இன்றைய நாள் கனடாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளவிருந்த நிலையில் நேற்றிரவு விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளமை அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை மட்டக்களப்பு வாழைச்சேனைக்கு உட்பட்ட பகுதியில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் கணவனும் மனைவியும் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து புனானை பகுதியில் இன்று அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த மகிழுந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து பாதையை விட்டு விலகி குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது மகிழுந்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பயணித்த நிலையில் அவர்களில் தாய் மற்றும் தந்தை ஆகியோர் படுகாயமடைந்த போதிலும் பிள்ளைகளுக்கு எதுவித காயமுமின்றி உயிர் தப்பியுள்ளனர். இச்சம்பவத்தில் ஓட்டமாவடியைச் சேர்ந்த குடும்பமே விபத்தில் சிக்கியுள்ளது. காயமடைந்தவர்கள் மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இந்த வார இறுதியில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இந்த வார இறுதியில் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அந்த வட்டாரங்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளன. கடந்த ஜனவரி மாதம் 4ஆம் நாள் ஆரம்பமான உயர்தர பரீட்சை பிப்ரவரி 1ஆம் நாள் வரை நடைபெற்றிருந்தது. இந்த பரீட்சையில் 2,81,445 பாடசாலை விண்ணப்பதாரர்களும் 65,531 தனியார் விண்ணப்பதாரர்களும் தோற்றியிருந்தனர். மேலும் இன்று அல்லது நாளை பெறுபேறுகள் வெளியாகும் என்ற சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்படும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நம்ப வேண்டாம் என பரீட்சைகள் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சை அண்மையில் நடைபெற்று முடிந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் புதிய அரசியல் கூட்டணி ஒன்று இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
உதய கம்மின்பல, விமல் வீரவன்ச மற்றும் திலித் ஆகியோரால் புதிய அரசியல் கூட்டணியொன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. சர்வஜன பலய என்ற புதிய அரசியல் இயக்கமொன்றை ஒன்றுபட்ட நாடு மகிழ்ச்சியான தேசம் என்ற துணைப்பொருளில் அரசியல் கட்சிகள் சிலவும் சிவில் அமைப்புகள் சிலவும் ஒன்றிணைந்து இன்று உருவாக்கியுள்ளன. அதற்காக மௌபிம ஜனதா கட்சி, பிவித்துருஹெல உறுமய, தேசிய சுதந்திர முன்னணி, ஜனநாயக இடதுசாரி முன்னணி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சன்ன ஜெயசுமன தலைமையிலான சுயேட்சை உறுப்பினர்களும் குறித்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த அரசியல் இயக்கத்தை அமைப்பதற்கான எழுத்துமூல ஒப்பந்தம் இன்று கொழும்பில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு இலங்கையில் பொது தேர்தலை நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இலங்கையின் பொது தேர்தலை இந்த ஆண்டில் நடாத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆனாலும் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பிரதானி AL Ratnayake தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் நடாத்தப்பட வேண்டுமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த ஆண்டில் தேர்தலுக்காக 10 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிதியானது ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் நோக்கில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் அதன் பின்னர் பொது தேர்தல் நடாத்துவதற்காக நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதியால் மட்டுமே இதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவரின் மரணம் தொடர்பில் பிரான்ஸ் தூதரகம் தகவல் வெளியிட்டுள்ளது.
இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவரின் மரணம் தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என பிரான்ஸ் தூதரகம் தெரிவித்துள்ளது. அவரது இறுதி கிரியைகள் இலங்கையில் நடைபெறுமா, இல்லாவிட்டால் சடலம் பிரான்சுக்கு எடுத்துச் செல்லப்படுமா என்பது குறித்து இன்று இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என தூதரக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜீன் பிராங்கோயிஸ் பேக்டெட் நேற்று பிற்பகல் ராஜகிரியில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் வெலிக்கடை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் சடலமாக மீட்கப்பட்டார். அதன்படி திடீர் சுகயீனம் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஜீன் பிராங்கோயிஸ் பேக்டெட் அக்டோபர் 2022 ஆண்டு முதல் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பிரான்ஸ் தூதுவராக இருந்து வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இராஜாங்க அமைச்சர்களான பிரசன்ன ரணவீர மற்றும் லொஹான் ரத்வத்த ஆகியோருக்கிடையில் சிறு கைகலப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இரவு விருந்துபசாரம் ஒன்றின் போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அண்மையில் குழப்பத்தை ஏற்படுத்திய சம்பவத்தில் ரணவீரவின் ஈடுபாடு குறித்து லொஹான் ரத்வத்த கேள்வி எழுப்பிய போதே இந்த கைகலப்பு இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த சம்பவம் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவதூறான செயல் என்று லொஹான் ரத்வத்த கூறியமையே கைகலப்பிற்கு காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. இதேவேளை அனுராதபுரம் சிறைச்சாலையில் கைதியொருவரை நோக்கி லொஹான் ரத்வத்த கை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய சம்பவம் கூட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இழுக்கை தரும் செயல் என்று பிரசன்ன ரணவீர பதிலுக்கு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் பாடசாலை ஒன்றின் அருகே துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையில் பாடசாலை ஒன்றின் அருகே துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் இன்று மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் உள்ள வெலிகம படவல பத்தேகம ஆரம்ப பாடசாலைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. மற்றுமொரு துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என விசாரணைகளை முன்னெடுத்துள்ள வெலிகம ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 2000த்திற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது.
பப்புவா நியூ கினியாவில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் 2000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த அனர்த்தமானது கடந்த வெள்ளிக்கிழமை முங்காலோ மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவினால் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சுமார் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபை நேற்றைய நாள் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற மீட்பு பணியில் தற்போது 2000த்திற்கும் அதிகமானோர் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளனர் என கணிக்கப்பட்டுள்ளது. மண்ணுக்கு அடியில் புதையுண்டுள்ள உடல்களை மீட்க விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை மக்கள் பயன்படுத்துகின்றனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதேவேளை குறித்த பகுதியில் தொடர்ந்தும் நிலம் சரிந்து கொண்டிருப்பதாலும் நீர் வழிந்தோடிக் கொண்டிருப்பதனாலும் ஆபத்து அதிகரிக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 4000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அப்பகுதியிலிருந்து தற்போது வெளியேற்றப்பட்டுள்ளனர். அது மாத்திரமன்றி அப்பகுதியிலுள்ள உணவு தோட்டங்கள் மற்றும் நீர் விநியோகங்கள் ஆகியன முற்றிலுமாய் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவ் மீது ஹமாஸ் அமைப்பினர் ராக்கெட் தாக்குதலை நடத்தியுள்ளனர்.
இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நகரின் மீது பலஸ்தீன ஹமாஸ் அமைப்பு ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடாத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹமாஸ் அமைப்பினர் கடந்த 4 மாதங்களில் முதன் முறையாக இஸ்ரேல் மீது ராக்கெட்களை வீசி தாக்குதல் நடாத்தியுள்ளனர். ஹமாஸ் அமைப்பினர் ரஃபா பகுதியில் இருந்து தாக்குதல்களை நடாத்தியதாக தெரிவித்துள்ளனர். தெற்கு காசாவில் உள்ள ரஃபா பகுதியில் இருந்து குறைந்தது 8 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டுள்ளதாகவும் பலவற்றை இடைமறித்ததாகவும் இஸ்ரேலிய படை தரப்பு தெரிவித்துள்ளது. காசா முழுவதும் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் இந்த வாரம் தீர்ப்பு வழங்கிய போதிலும் இஸ்ரேல் படையினர் ரஃபா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்திய நிலையில் ராக்கெட் தாக்குதல்கள் நடாத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.